எனக்கு வந்து அக்கா தங்கச்சி யாரும் இல்லை. நாங்கள் வந்து பொதுவாக நாங்கள் அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருக்கோம். நாங்கள் அக்காவாக நினைக்கிறது தமிழிசை அக்காவை தான். பொதுவாக நார்மலான ஒரு லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு பதவி, ஒரு மரியாதை கிடச்சிதுன்னா அது போதும். இது இங்கே உயர் பதவி அது கிடச்சிதுன்னா அது போதும், நமக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டோம். இன்னொன்று மக்கள் சேவை அப்படின்னு இருந்துருவோம். ஆனால் அக்கா வந்து அவங்களுடைய கவர்னர் பதவியை, அதுவும் ஒரு மக்கள் சேவை செய்கிற ஒரு பதவி தான், இருந்தாலும் நேரடியாக களத்தில் இறங்கி தென்சென்னை மக்களுக்காக களத்தில் இறங்கி அவங்களுக்கு தேவையானகளை செஞ்சு கொடுக்கணும்னு இந்த கவர்னர் பதவியையும் ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். உண்மையாகவே ஒரு அக்கா வந்து தம்பிங்களுக்கும் என்ன செய்யணும் அப்படின்றத அவங்க ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி இந்த முடிவு எடுத்து இங்கே வந்திருக்காங்க. கண்டிப்பாக எங்களுடைய ஓட்டு அக்கா தமிழிசைக்கு மட்டும்தான். இந்த வாட்டி தாமரை மலரும், சூரியன் சுட்டெரிச்சாலும் தாமரை மலரும்.
டாக்டர் அக்கா தமிழிசைக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர். மறந்து விடாதீர்கள், உங்கள் ஓட்டு தாமரைக்கே.